சிறுதானிய முறுக்கு இல்லை சோள முறுக்குன்னு சொல்லலாம். அரிசி முறுக்கை விட சோளத்தில் முறுக்கு செஞ்சு சாப்பிடும் போது நல்லா மொறு மொறுனும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். முறுக்கு பண்ணுறதுக்கு ஒரு கப் பொட்டுக்கடலை மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. சோள மாவு பார்த்திங்கன்னா அரை கிலோ எடுத்துருக்கிறேன். நிறைய பேர் இதை கார்ன்ஃப்ளவரான்னு கேட்காங்க. இது கார்ன்ஃப்ளவர் இல்லை, சிறுதானியமான சோளம் இருக்குது பார்த்தீங்களா, அதோட மாவு. பொடி பண்ணி வச்சிருக்க பொட்டுக்கடலை சலிச்சு சேர்த்துக்கோங்க. இதோடவே சீரகம், எள்ளு, பெருங்காயம், தனி மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் நல்லா கலந்து எடுத்ததுக்கு அப்புறமா இதில் சூடாக இருக்க தண்ணி சேர்க்கணும். கொதிக்க கொதிக்க இருக்கணும்னு அவசியம் இல்லை. தண்ணி நல்லா சூடாக இருந்தாலே போதுமானது. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சப்பாத்தி மாவிட கொஞ்சம் லூஸாக இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா முறுக்கு புளிய ஆரம்பிச்சிடலாம். இன்னைக்கு நான் குச்சி முறுக்கு மாதிரி பண்ணுறனால சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த முறுக்கு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக கலர் மாதிரி வர ஆரம்பிச்சிரும். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கையில புளிஞ்சு எடுக்கணும். மிதமான சூட்டில் பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா எடுத்துட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சிறுதானியத்தில் செய்கிற ஸ்நாக்ஸ் உங்களோட ஃபேவரட்டாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருச்சா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.